அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. கண்ணியத்துக்குரிய எல்லாம் உள்ள அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அன்புக்குரியவர்களே, அமல்களும் அதன் நன்மைகளும் என்ற முக்கியமான தலைப்பில் நிறைய தகவல்களை தொடராக நிறைவாக சிறுக சிறுக உங்களுடைய உள்ளத்துக்கு நினைவுபடுத்தி அதன் ஊடாக உள்ளத்தில் இறையச்சத்தை தக்குவாவை எப்படி அதிகரிக்க வைப்பது என்ற ஒரு வழிகாட்டல் நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சியை தொகுத்து உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். அந்த அடிப்படையில் உண்மை பேசுதல், உண்மை பேசினால் அந்த உண்மை எங்களை எங்கே கொண்டு போய் நிறுத்தும் என்ற ஒரு நற்செய்தியை அல்லாஹ்வுடைய தூதவர்கள் ஒரு சுப செய்தியா சொல்றாங்க பாருங்க. என்ன சொல்றாங்கன்னா, இன்ன சிதுக்க யஹதி இலல் பிர்ரி வ இன்னல் பிர்ர யஹதி இலல் ஜன்னா. நிச்சயமாக உண்மை நலவின் பக்கம் வழிகாட்டும், நலவு சொர்க்கத்தின் பக்கம் வழிகாட்டும். உண்மை பேசினால், வாய்மையாளராக இருந்தால் முடிவு சொர்க்கம். இதான் ரசூலுல்லாஹ் சொல்றார். ஆகவே அன்புக்குரியவர்கள், எந்த சந்தர்ப்பம் இருந்தாலும் அது நான் உண்மையை சொன்னால் எனக்கு பாதகமாக இருந்தாலும் பரவாயில்லை. சில நேரங்கள் ஆளுக்கு என்ன செய்வாங்கண்டா, அடே நான் உண்மையை சொன்னேன்னா நான் மாட்டிக்கொள்வேனே, நம்ம கொஞ்சம் பொய்யை சொல்லி மறைச்சிருவோம், தப்பிச்சுக்கொள்வோம். இது பெரிய பாவம், இது நரகத்துக்கு வழிகாட்டும். பொய் நரகத்துக்கு வழிகாட்டும். நம்ம பாதுகாக்கிறதுக்காக நாங்கள் யோசிக்கிறோம். அந்த நேரத்தில் ஒரு சொல்யூஷன், அந்த நேரத்தில் எப்படி தப்பிக்கலாம் என்பதற்காக ஒரு பொய்யை சொல்கிறோம். இன்னைக்கு எனக்கு வர முடியாது, எனக்கு கொஞ்சம் காய்ச்சலாக இருக்குது, காய்ச்சலே இல்லை, அதில் ஒரு பிஸியாக இருக்குது, உமாவுக்கு சோகம் இல்லை, உம்மா மேலே பழிய போடுறது, வாப்பாவுக்கு சோகம் இல்லை, அதை வார வழியில சரியான பிளாக்காக இருக்குது. அப்படி என்ன செய்யறது? அந்த உண்மைக்கு புறமாக பொய்யை சொல்லி அவரை சமாளிக்கிறது. அவர் என்ன செய்வார்? சரிதான் உண்மையைத்தான் சொல்ல நம்புவார். ஆனால் அல்லாஹ் பார்த்துக்கிட்டு இருக்கிறான். முடிவு பொய் சொன்னால் நரகம். அதை விட அதை இஸ்லாம் சொல்லுது. நபி அவங்க சொன்னாங்க, குலில் ஹக்க உளவுக்கான முர்ரா, கசப்பா இருந்தாலும் உண்மையை பேசுறேன். அது எங்களுக்கு பாதகமாக இருக்கும். சில நேரம் எங்களுக்கு அவர் ஏசிடுவாரோ, உண்மையை சொன்னா ஏசுவாரோன்னு யோசிப்போம். ஏச்சோட முடிஞ்சு. உண்மையை சொன்னதுக்காண்டி அல்லாஹ் என்ன செய்றான்? சொர்க்கத்துக்கு அழைச்சிக்கிட்டு போறான். இது நம்ம வளர்ந்து வரக்கூடிய பிள்ளைகளுக்கு இந்த பாடங்களை படிச்சு கொடுக்கணும். எந்த சந்தர்ப்பம் வீட்டுக்குள்ள இருந்தாலும், விளையாடக்கூடிய சந்தர்ப்பங்களாக இருந்தாலும், பாடசாலை மட்டங்களாக இருந்தாலும், நீங்க பழகக்கூடிய அந்த நட்பு வட்டாரங்களாக இருந்தாலும் எப்போதும் உண்மை தான் பேசணும், பொய் உங்களுடைய வாயிலிருந்து வரக்கூடாது என்ற பயிற்சி வீட்டுக்குள் பெற்றோர்கள் வளர்ந்து வரக்கூடிய பிள்ளைகளுக்கு கொடுத்து வளர்த்தெடுத்தால் மரணிக்கின்ற வரை அவர்கள் வாய்மையாளராக இருப்பார்கள், உண்மை பேசக்கூடிய மக்களாக இருப்பார்கள். உண்மை பேசக்கூடியவர்கள் சொர்க்கத்துக்கு செல்வார்கள். ஆகவே அன்புக்குரியவர்களே, அப்ப நீங்க எப்ப யோசிங்க, நான் உண்மையைத்தான் பேசிட்டு இருக்கேன், உண்மையை பேசுறேன், உண்மைக்கு நபி அவங்க நற்செய்தி சொன்னாங்க, எனக்கு சொர்க்கம் கிடைக்கும்னு சொல்லி. அப்ப அதை நினைச்சிட்டு என்ன செய்யுங்க, அந்த உண்மையை பேசும்பொழுது இன்னும் எங்களை என்ன செய்யும், பலப்படுத்தும். சில நேரம் நான் உண்மையை பேசினா அது எனக்கு சில நேரம் பாதகமா இருந்தாலும் கூட அல்லாஹ் எனக்கு அதை சாதகமா ஆக்கி தருவான் என்ற ஒரு நம்பிக்கையோடு என்ன செய்யுங்க, உண்மையே பேசுங்கள். அதன் ஊடாக உங்களுக்கு ஜெயம் கிடைக்கும், சொர்க்கம் கிடைக்கும் என்ற நட்சியை நாங்கள் விளங்கிக் கொள்வோம். எதையெல்லாம் மார்க்கமாக படித்தோமோ, கேட்டோமோ, விளங்கினோமோ அதையெல்லாம் உள்ளத்தில் இருத்தி வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவதற்கும் கடைசி நேரத்தில் கடன் இல்லாத நிலையில் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை சொன்னலாக அல்லாஹ் தாலா நம் அனைவர்களையும் மன்னிக்க செய்வானாக. வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.